பரிசுத்த வேதாகமத்தை நாம் படிக்கும்பொழுது அதில் நாம் பார்க்கிறோம், ஆகார் கர்த்தருக்கு பெயர் சூட்டினாள் என்று, என்னை காண்கிற தேவன் என்று அவள் கர்த்தருக்கு பெயர் சூட்டுகிறாள். என்னை கேட்டால் நான் கர்த்தருக்கு என்ன பெயர் சூட்டுவேன் தெரியுமா? அவர் யூட்டன் அடிக்கிற தேவன், யூட்டனின் தேவன் என்று நான் பெயரிடுவேன். காரணம் இதோ வருகிறது பாருங்கள், நீங்களும் ஒத்துக்கொள்வீர்கள். நான் கர்த்தருக்கு வைத்த பெயரை நீங்களும் ஒத்துக்கொள்வீர்கள்.
கர்த்தருக்கு கோபம் வந்துச்சுன்னா நான் அதம் பண்ணுவேன், நிர்மூலமாக்குவேன், ஒழிப்பேன், சூறையாடுவேன்னு என்னெல்லாமோ என்னென்ன வார்த்தை இருக்குமோ அத்தனை வார்த்தையும், கோபமான வார்த்தைகள் அத்தனை வார்த்தைகளையும் யூஸ் பண்ணிடுவார். பார்க்கறதுக்கே படிக்கிறதுக்கே வேதத்தில் நமக்கு பயமாக இருக்கும். எச்சரிக்கையை காஷனை நம்ம படித்தா தப்பு செய்கிறவங்க கூட தப்பு செய்கிறதுக்கு மனசு வராது.
நீங்கள் எனக்கு அடிக்கடி கோபம் மூட்டுறீங்க, அதனால தான் எனக்கு கோபம் வருது. வீணா எனக்கு கோபம் வர்றதில்ல. வனாந்தரத்தில் உங்களை நான் வழி நடத்தும் போது பயங்கரமாக எனக்கு எரிச்சல் மூட்டினீங்க, கோபம் மூட்டினீங்க. நொட்டி பொழுதில் உங்கள் நடுவில் எழும்பி உங்களை அதம் பண்ணிவிடுவேன் ஆன்னு கடவுள் வந்து சொல்கிறார்.
இவரும் யூட்டன் அடிக்கிறார். கோவப்படுற தேவன் இல்லை, இரக்கமுள்ள தேவன்னு வேதத்தில் போட்டிருக்கு. அதை நிரூபிக்கிறாப்புல தேவனுடைய பிள்ளைகள். சங்கீதக்காரன் சொல்கிறான், அவருடைய கோபம் ஒரு நிமிஷம்தான் ஆன்றான் சங்கீதக்காரன். நீங்கள் நிர்மூலமாகாது இருப்பது அவருடைய சுத்த கிருபையேன்னு சொல்கிறான்.
அதே மாதிரி தான் தாவீது லக்கம் பார்க்க ஆரம்பிச்சிடுறான். இஸ்ரவேலரை அவங்க கட்டுப்பு வந்துடுது கடவுளுக்கு, தொலைச்சி விடுவேன்ட்டு அந்த மக்களை தண்டிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுறாரு. அவன் கெஞ்சுறான், எப்பா நான் தான்ப்பா தப்பு பண்ணேன், என் குடும்பம் தான் தப்பு பண்ணிச்சு, என்ன தண்டியும் என் குடும்பத்தை தண்டியும், இந்த ஒன்றும் அறியாத இந்த ஆடுகள் என்ன செய்தது அவன் அவன் வேண்டான். வேணும் ஒன்று டமான்னு டைவர்ச்சிடுறாரு, யூட்டர்ன் போடுறாரு, அங்கங்கே யூட்டர்ன் போடுறாரு. இந்த மாதிரி நிறையா இடத்துல கர்த்தர் வந்து யூட்டர்ன் போடுறாரு. நிறைய ராஜாக்கள் மேல கோவம் வந்துடும், தொலைச்சி விடுவேன்னுவாரு. அவன் என்ன பண்ணுவான், தன்னை தாழ்த்திட்ட சாஷ்டாங்கமாக விழுந்துருவான் கர்த்தர் பாதத்தில். உடனே மனம் இறங்கிடுவாரு. நெபுகாத்நேச்சாரு தன்னை உயர்த்திடுறான், டமான்னு அடிக்கிறாரு. உடனே அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு வேதத்தில் பார்க்குறான், தன்னை தாழ்த்துறான், கெஞ்சுறான், உடனே இறங்கிடுறாரு. இந்த மாதிரி ராஜாக்கள் தங்க தங்களை தாழ்த்துறாங்க, உடனே மனம் இறங்கிடுறாரு. இந்த மாதிரி மகா இறக்கம் உள்ள தேவன். நிறைய இடத்துல கர்த்தர் சொல்றாரு, என் கடும் கோபத்தினால் உன்னை அடித்தேன், ஆனாலும் என் கிருபையினால் உனக்கு நான் இறங்குவேன், பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை நான் சேர்த்து கொண்டேன். எப்பொழுதும் வழக்காட மாட்டேன், என்றென்றைக்கும் கோபம் கொண்டு இருக்க மாட்டேன். ஏனென்றால் ஆவியும் நான் உண்டு பண்ணின ஆத்துமாவும் எனக்கு முன்னால் சோர்ந்து போகுமே. இந்த மாதிரி நிறைய வசனங்கள் வருது. அவர் இரக்கமுள்ள தேவன். ஒரு அப்பா பிள்ளைய தப்பு பண்ணால் தண்டிக்கத்தான் செய்வார். தன் பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைப்பார். ஒழுக்கமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், தனக்கு பயப்படணும், தன்னை சேவிக்கணும்னு நினைக்கிற தேவன் அவர். வேதம் சொல்லுது, கர்த்தரை தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான்னுது வேதம். அதனால கோவப்பட்டாலும் இரக்கமான தேவன்ங்க நம்ம தேவன்.